கணவன் மனைவி எப்படி இருக்கணும்? இணைந்து வாழ்வோர்களெல்லாம் இணைந்து வாழ்வோர்கள் அல்ல, இணைந்து விட்டோமே என்று வாழ்பவர்கள் தான் அதிகம். வேறு வழி கிடையாது. பிள்ளைக்காக என்ன செய்ய, என் தலையெழுத்து என் தலைவிதி அப்படின்ட்டு போகிற ஆள்தான் நிறைய பார்த்து. இதானே சொல்லுது, நீயா நானா என்று இருக்கக்கூடாது. இதை விட பெரிய வரி என்ன இருக்குது? கணவன் மனைவிகள் நீயா நானா என்று இருக்கக்கூடாது, நீயும் நானும் என்று இருக்க வேண்டும். புறநானூர்லேயே ஒரு வரி, ஆண்மான் பெண்மானும் தண்ணீர் குடித்தது, அது குறைவான தண்ணீருக்கு, ஒரு மான் குடிக்கிற அளவுக்கு தான் தண்ணி இருக்குது. பெண்மான் என்ன நினச்சிச்சு, ஆண்மான் குடிக்கட்டு சொல்லி இது குடிக்கிற மாதிரி நடிச்சிச்சு. அதே போல் ஆண்மான் என்ன நினச்சி, பெண்மான் அவள் தான் பாவம் பசி தாங்க மாட்டா அப்படின்னு சொல்லி அதுவும் பொறுமையோடு இருந்துச்சு. நேராகுது நேராகுது, தண்ணியோட அளவு குறையவே இல்லை. பார்த்தீங்களா? இங்கே தான் அன்பு செய்த இடம். இதெல்லாம் வந்து அப்போ புத்தகத்துலேருந்து நம்ம கற்றுக்கிறோம். இது மாதிரி அதை படித்த உடனே உடனே நிச வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கணும்.